ஆல்ரெடி பம்கின் சீட்ஸ் பார்ட் ஒன்ல இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன, அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தாச்சு. அதை தொடர்ந்து இந்த பார்ட் டூவில் இதை எந்த அளவு எடுத்துக்கலாம், எப்படி எடுத்துக்கலாம், இதை யார் யாரெல்லாம் எடுத்துக்கவே கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். சராசரியா தினமும் ஒருத்தர் ஒரு அவுன்ஸ், அதாவது இருபத்தெட்டுல இருந்து முப்பது கிராம் வரையிலான பூசணி விதைகளை இன்டேக் பண்ணலான்னு அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் வலியுறுத்துது. இந்த பூசணி விதைகளை லைட்டா வறுத்துட்டு உப்பு மற்றும் மிளகுத்தூள் கலந்து ஒரு அரை கை அளவு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். சத்து மாவு ப்ரிப்பரேஷன் பண்றப்ப அதுலயும் இதை ஆட் பண்ணிக்கலாம். சத்து மாவு உருண்டைகள் இல்ல லட்டு மாதிரி ப்ரிப்பேர் பண்றப்ப அதுலயும் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாலட் ஸ்மூத்திஸ்ல கலந்து சாப்பிட்டுக்கலாம். லைட்டா வறுத்துட்டு பவுடர் பண்ணிட்டு பால்ல கலந்து இன்டேக் எடுத்துக்கலாம். பூசணி விதைய சமையல்ல யூஸ் பண்றப்ப மிக குறைஞ்ச தீயில தான் சமைக்கணும். அப்பதான் அதுல உள்ள சத்துக்கள் வேஸ்ட் ஆகாம நமக்கு கிடைக்கும். எப்படி எடுத்துக்கிட்டாலும் நல்லா மென்னு தான் சாப்பிடணும். இல்லாட்டி அதுவே ஜீரணத்தை கொலாப்ஸ் பண்ணிரும். இதை குறிப்பிட்ட அளவுக்கு மேல எடுத்துக்கிறப்ப வாயு பிரச்சனை, வயிற்று வலி, வயிறு உப்பிச மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சீட்ஸ் அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்க இதை தவிர்த்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு தொண்டையில இரிட்டேஷன், வலி, இருமல், தலைவலி மாதிரியான ஒவ்வாமை பிரச்சனைகளை இது உண்டு பண்ணும். மேலும் இதுல கொழுப்பு எண்ணெய்கள் அதிகமா இருக்கிறதால அளவுக்கு மீறி சாப்பிட்டா வயிற்று வலி, எதுக்கழிச்சல் மாதிரியான பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும். கலோரிஸும் அதிகமா இருக்கிறதால இன்டேக் அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிரும். குழந்தைங்களும் இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. குறைஞ்ச ரத்த அழுத்தம் பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை தவிர்த்துக்கலாம். கிட்னி பேஷண்ட்ஸும் ஹார்ட் டிசீஸ்க்காக நிறைய டேப்லெட் எடுத்துக்கிறவங்களும் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.